ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் இன்றைக்கி வந்து withdraw எனக்கு வந்து ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா போன வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ணியிருந்தேன். ஸோ லேட்டாக வரும்னு நான் எனக்கு ஒரு நம்பிக்கை. சனிக்கிழமை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வந்திருக்கும். நான் வந்து போன வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ணதுனால கொஞ்சம் ஏன்னா டேட் முன்ன பின்ன மாறி வரும் அப்படின்னால நான் செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டேன். இருந்தாலும் ஆனால் எனக்கு சனிக்கிழமை பண்ண பண்ணால் தான் செவ்வாய்க்கிழமை வரும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் செவ்வாய்க்கிழமை பண்ணாலும் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் மணி ட்ரா மணி withdraw ஆனது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே வந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. என்ன ஒரு கவலை, எம்டி சார் இன்னும் வெளியே வரல அப்படின்றத நினச்சா தான் இன்னும் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஆனால் அதுக்கு பதிலாக ஃபவுண்டர் சார், அதாவது இப்போ அன்பார்ந்த சேனலில் வந்து ஃபவுண்டர் சார் வந்து விஜயராகவன் சார் வந்து நிறையா நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் பேசிக்கிட்டு வராரு. ஸோ இது இதுவே கொஞ்சம் நம்மளுக்கு ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் இருக்குது. அந்த சேனல் பார்க்காதவங்க அன்பார்ந்த சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அவர் பேசுகிற குருஜி அவர் அவர் பேசின பே பேச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்கும் எல்லாருக்குமேவும், நம்பிக்கை தரக்கூடியதாகவும் இருக்குது. அவர் வந்து மைவி த்ரீ ஆடோட ஃபவுண்டர் ஃபவுண்டர் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபவுண்டர் தான் அவர். அவருமேவும் அவ்வளோ தெளிவாக பேசியிருக்காரு. இதை மட்டும் இல்லை, இன்னும் எந்த சமூகத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் ஒரு ஆறுதல் அளிக்கிற விஷயமா மைவி த்ரீல இருக்க எல்லாத்துக்குமேவும் ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்குது அவர் பேசுகிறது. அது மட்டும் இல்லை, சீக்கிரம் எம்டி சார் வெளியே வந்துட்டாருன்னா அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையோடு எல்லாம் ப வேலை வந் வேலை நடந்துச்சுன்னா எம் மைவி த்ரீ ஆப் வந்து போய்கிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இதை முடக்கிட்டாங்க, இதை அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து பணம் போட்டவங்க எல்லாருமேவும் கஷ்டப்படுறாங்க. ஸோ இன்றைக்கி எம்டி ஃபார்மில் வந்து அவர் பேசியிருந்தது வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ இதனால் மக்கள் மற்ற யூடியூப் சேனல் பேசுகிற பார்த்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் கவலையாகவும் ஒரு மாதிரி பயத்தை கொடுக்குறதாவும் இருக்கும் மற்ற யூடியூப் சேனல் பேசுகிறது. அப்படி பேசும்போது அவங்க ஏதாவது பண்ணிக்கிருவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவர் சொ அந்த மாதிரி எண்ணத்தில் பேசியிருந்தாங்க. ஆனால் எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து ஃபேஸ் பண்ணணுமே தவிர தப்பான முடிவுக்கு யாரும் போக மாட்டாங்க, போகவும் கூடாது. இதுக்காக கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் என்னென்னு பார்க்கணுமே தவிர எந்த ஒரு தேவையில்லாததை பே அவங்க பேசுகிறத கேட்டுட்டு நம்ம எந்த ஒரு தேவையில்லாத செயலில் இறங்கக்கூடாதுன்னு என்னோடய ஒரு தாட்டு. ஏன்னா இவ்வளோவுக்கு நடுவில் நம்ம வந்து மணி withdraw ஆகிறது ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அவங்க பேசுகிறத எம்டி சார் பேசுகிறாரு, இப்போ அடுத்து அன்பான ஃபவுண்டர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கே நம்ம வந்து கண்டிப்பாக நம்பலாம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கை.
ஏன்னா இனி அடுத்து புதுசாக ஐடி போட போகிறவங்க, ஐடி போடுற ரெடியாக இருக்கவங்க மொதல் ஓஎம்ஓ பிஎம்ஓ போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எப்போ நம்பிக்கை வருதோ அதுக்கப்புறம் போடுங்க. இல்லை சிஎம் ஆனவங்க பயப்படாமல் கொஞ்ச நாளைக்கு இருங்க. யூடியூபர்ஸ் எல்லா யூடியூபர்ஸும் அவங்க சொன்ன மாதிரி வியூஸுக்கோ எல்லாத்துக்குமே கூட பேசிக்கிட்டே இருக்கலாம். அதை பற்றி நம்ம வந்து நடப்பதெல்லாம் நன்மைக்கே, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி போங்க. ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தைகள் வந்து நம்மளுக்கு வந்து பயத்தை கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து இங்கே அவங்க சொல்கிறத கேட்குற காட்டிலும் நம்மளுக்கான உண்மையான இது எது, அவங்க யார் பேசுகிறத நம்ம கேட்கணுமோ அவங்க பேசுகிறத மட்டும் கேட்டால் நம்மளுக்கு தெளிவாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போன்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி. ஸோ ஏதாவது மிஸ்டேக்காக பேசியிருந்தேன்னா forgive and forget me. Thank you sister and brothers.